சிலருடைய வாழ்க்கையில என்ன செய்கிறான் பிசாசு? பிசாசே மாம்ச சிந்தையை உருவாக்குறான். பிசாசே அவங்களுக்குள்ளாக சில கிரியைகளை உருவாக்குறான், சில எண்ணங்களை உருவாக்குறான், சில உணர்வுகளை உருவாக்குகிறான், சில கோபத்தை உருவாக்குறான், சில வைராக்கியத்தை உருவாக்குறான். யார் உருவாக்குறது? எதுக்கு உருவாக்குறான்? நம்மை அழித்து போட உருவாக்குறான். பைபிள்ல நீங்க இப்படி ஒரு வசனம் படிச்சிருப்பீங்க, சாத்தான் தாவீதை ஏவினான். ஆஸ்தீங்களா? தாவீது நல்லா தான் இருந்தான், ரொம்ப அழகா இருந்தான், அமைதியா இருந்தான், குழப்பம் இல்லாம இருந்தான். திடீர்னு பார்த்தா சாத்தானே ஏவுறான். கவனிங்க, சிந்தைக்குள் வந்து சாத்தான் என்ன சொல்றானா, பாரு, நீ இப்ப உனக்கு சண்டையும் இல்ல, யுத்தம் இல்ல, குழப்பம் இல்ல, எல்லாம் அழகா இருக்கு. இப்ப நீ என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு கோத்திரத்திலையும் எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க அதை நீ தொகையிடணும். ஏன் தொகையிடணும்? ஓ, நீ நல்ல யுத்தம் பண்ணி இந்த இஸ்ரவேல் ராஜ்யம் பெலிஸ்தியர் இடத்துல, அமலேக்கியர் இடத்துல, எபூசியர் இடத்துல, கிர்காசியர் இடத்துல, இப்படி பல ஜாதிகள் பல ஜனங்கள் நடுவில், இவ்வளவு ஜனங்கள் நடுவில் இந்த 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 பட்டணம் அல்லது இஸ்ரவேல் தேசம் சிறைப்பட்டு கிடந்துச்சு. அப்ப நீ ஒரு ஆளு தான் வந்து என்ன செஞ்சிட்ட? பெலிஸ்தியர் இடத்திலிருந்து மீட்ட, அமலேக்கியர் இடத்திலிருந்து மீட்ட, அடுத்து என்னை அசைக்கவே முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த எபேசியர் அவங்களிடத்திலிருந்து நீ காப்பாற்றின. அப்ப நீ தான் ஹீரோ. இப்ப பாரு, உனக்கு யுத்தமே இல்லை, எல்லா எதிரிகளும் உனக்கு முன்பதாக மண்டியிட்டார்கள், எல்லா எதிரிகளும் உனக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள், தேசமே அமைதியா இருக்கு. இப்ப நீ என்ன செய்யணும் தெரியுமா? நீ இங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி சாத்தான் இந்த தாவீதுடைய இருதயத்தை ஏவுகிறான். இப்ப யோவாப்பு சொல்றான், ராஜாவே, இப்ப இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஜனங்கள்லாம் பெருகினாலும் பரவாயில்ல, நீங்க இதெல்லாம் எண்ணாதீங்க கேட்கிறான். ஆனா தாவீது சொல்றான், இல்ல எண்ணிதான். ஏன்? யார் ஏவுனது? சாத்தான். சிலருடைய சிந்தைகளை சாத்தான் ஏவி கொண்டிருக்கிறான். நீ அதை போய் செய், இதை போய் செய், அதை திட்டு, இதை போய் குடி, இதை செய், இப்படிப்பட்ட காரியத்தை செய், ஒவ்வொரு தப்பையும் செய் செய் என்று சொல்லி ஏவி கொண்டிருக்கிறான். இந்த நபர், ஐயோ அன்னைக்கு பார்த்து பாஸ்டர் இது செய்யக்கூடாதுன்னாரு, அதை செய்யக்கூடாதுன்னாரு, ஆனாலும் இப்படி செய்யணும் செய்யணும்னே வருதே அப்படின்னு ஒரே குழப்பம், ஒரே பிரச்சனை, இது உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு டென்ஷன்ல உங்க வாழ்க்கை இருந்துச்சுன்னா நீங்க ஆண்டவர்ட்ட இன்னைக்கு என்ன செய்யணும்? மனப்பூர்வமா ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, எனக்குள்ள என் குடும்பத்தை குறித்து, என் வாழ்க்கையை குறித்து, என் பொருளாதாரத்தை குறித்து, என்னுடைய காரியத்தை குறித்து ஒரு மேன்மையான சிந்தனை எனக்கு இருக்குது.
இந்த மேன்மையான சிந்தனை இருக்கிறபடினாலதான் இந்த சாத்தான் என்னை ஏவி விடுகிறான். ஆகவே இந்த மேன்மையான சிந்தனை என்னை விட்டு அழிந்து போகட்டும். என் குடும்பத்தை பாத்தியா? என் குடும்பம் தான் பெரிய குடும்பம். என் குடும்பத்துல எந்த குழப்பமும் இல்ல, என் குடும்பத்துல எந்த பாவமும் இல்ல, என் குடும்பத்துல எந்த சாபமும் இல்ல. உன் குடும்பம் தான், உன் குடும்பம் தான் தரித்திரம் பிடிச்ச குடும்பம். யார்கிட்ட சாத்தான் ஏவிக்கிட்டு இருக்கான்? என்னைக்கு உன்கிட்ட நான் கட்டுப்பட்டு வந்தானோ உன் குடும்பம். இந்த சிந்தை யாருக்கு வருதோ, நீங்க ஆவில நிரம்பினாலும் பாட்டு பாடினாலும் ஜெபம் பண்ணாலும் இந்த சிந்தையை கொண்டு வர்றது பிசாசு. அதனாலதான் சாத்தான் போக மாட்டேங்கிறான். சொல்றது உங்களுக்கு புரியுதா? இங்கேயும் இருக்கீங்க, அங்கேயும் இருக்கீங்க, ரெண்டு சைட்ல இருக்கீங்க. இங்க இருக்கிறவங்க அந்த நபரை என்னைக்கு ஒன்ட்ட வந்தனோ, அங்க இருக்கிறவங்க என்னைக்கு நான் ஒடிய கல்யாணம் பண்ணினோ, ரெண்டு பேருமே ரொம்ப வரவேற்கிறீங்க. யார? சாத்தானோடு வாழணும்னு ஆசையா இருக்கா? சாத்தானோடு வாழக்கூடாது, வாழ வேண்டாம் அப்படின்னா இன்னைக்கு அந்த பாவத்தை அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, என் குடும்பம், என் குடும்பம், என் குடும்பம், என் குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த சிந்தையை கொண்டு வந்தது சாத்தான் தான் என்று இன்னமும் எனக்கு தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க. இனி என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளை, அல்லது என் அம்மா, என் அப்பா, என்ன அண்ணன் தம்பி, அப்படி இப்படிங்கிற அந்த கௌரவத்தை நான் என்ன செய்யறேன்? கௌரவத்தை வேண்டாம் ஆண்டவரே, சாத்தானோடு வாழ்ந்தது போதும், இனி நான் யாரோடு வாழணும்? ஆண்டவரோடு வாழணும். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஏன் உங்க வீட்டுல அடிக்கடி ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா சாத்தான் வந்து போராடிட்டு போறான், 2 மாசத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போறான்? ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தாலே அந்த இடத்தில் ஒரு விபரீதம் நடக்கும், ஒரு குழப்பம் நடக்கும். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கௌரவம். உன் குடும்பத்தை பத்தி, உன் பிள்ளைய பத்தி, அல்லது உன் அண்ணனை பத்தி, உன் தம்பிய பத்தி, என் குடும்பம், உன் பேய் உன் சிந்தையை நிரப்பி வச்சிருக்கான்.